வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது புதன் பகவானுக்கு உரியதுங்கிறது உங்களுக்கு தெரியும். புதன் பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா? உங்கள் ராசி மிதுனம் அல்லது கன்னியா? உங்கள் பிறந்த தேதி ஐந்து அல்லது பதினான்கு அல்லது இருபத்தி மூணா? அல்லது பிறந்த கிழமை புதன்கிழமையா? நீங்கள்லாம் புதன் பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறோம். ஆயில்யம் நட்சத்திர பெண்ணுக்கு ஆயில்ய நட்சத்திரங்கிறதுனால தோஷம் உண்டா? கிடையாது. கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்காது, மாமனாருக்கு நல்லா இருக்காது, மாமியாருக்கு நல்லா இருக்காதுங்கிறதெல்லாம் பொய். அதே மாதிரி கேட்டை கேட்டை நட்சத்திரத்துக்கு கல்யாணம் பண்ணாதான் பிரச்சனை வரும், ஒன்றும் வராது. நீங்களாக தான் பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் சரி. அதே மாதிரி மூலம் மூலம் நிர்மூலம் மூலம் மாமியாருக்கு இல்லை மாமனார் அதெல்லாம் பொய். நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது, எதுக்கும் தோஷம் கிடையாது. ஆமாம் ஆமாம், அது உறுதி. சரிங்க. புதன்கிழமை தோறும் வாழ்நாள் முழுக்க இவங்க எல்லாருமே கோயிலில் போய் எரியிற தீபத்தில் விநாயகர் பெருமானுக்கு நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கணும். நவகிரக சன்னதியில் சூரியனுக்கும் புதனுக்கும் பிரார்த்தனை பண்ணணும். அதே மாதிரி படிப்பு உ உயர்வதற்கு சூரியனையும் புதனையும் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பச்சை நிற உடை எடுத்து கொடுக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு பச்சை நிற சேலை எடுத்து கொடுக்கலாம். ஏழை எளிய பெண்களுக்கு பசுவுக்கு பசுமாட்டுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கலாம். அதனால் நிச்சயமாக உங்களுடைய புத்தி கூர்மை அதிகமாகும், இது உறுதி. ஆமாம் ஆமாங்க, உறுதியாக புத்தி கூர்மை அதிகமாகும். எனவே இப்போ நாங்கள் சொன்னவங்கெல்லாம் புதன் பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க, அதை மறந்துட வேண்டாம். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், மிதுனம் கன்னிராசிக்கார நேயர்கள், ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று தேதிகளிலே பிறந்தவர்கள், புதன்கிழமை பிறந்தவர்கள், இவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுக்க செய்யணும், மறந்துடாதீங்க. எப்படி இருக்க போகிற இந்த புதன்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் பிரமாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? போராடுகிற குணம், தைரியம், விடாமுயற்சி, முட்டி மோதி ஜெயிக்கிற ஒரு ஆற்றல், இதெல்லாம் உங்களுடைய குணம். அது இன்னைக்கு ஜெயிக்கும். குணங்கள் ஜெயிக்கணும்னா கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். நம்ம நினைக்கிற நல்ல குணம் கூட தோற்று போயிடும்.
கெட்ட குணம் கூட ஜெயிக்கும். கிரக நிலைகளை பொறுத்தது அது. இன்னைக்கு உங்களுடைய குணங்கள் ஜெயிக்கும். பிரமாதம், நல்ல மாற்றம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பான காலகட்டமாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம், பிரமாதம், நல்ல நாள். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். முக்கிய முடிவெடுக்கக்கூடாது. வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும். அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும். பிரார்த்தனை பண்ணிக்கணும், நல்ல புத்திக்காக, நல்ல ம மனசுக்காக. விநாயகர் அகவல் விநாயகர் அகவல் அப்படிங்கிற புஸ்தகம் படித்து பார்க்கணும், ரொம்ப முக்கியம். படிக்க வரலங்க, கேசட்டு கேட்கணும். முக்கிய முடிவுகள் கூடாது. வழக்கமான வேலைகளை செய்கிறதுலே பிரச்சனை வரும். சாந்தமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். தேவையற்ற சண்டை வரும். சந்திராஷ்டமத்தை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எட்டில் சந்திரன் இருந்தாருன்னா அந்த ரெண்டரை நாளில் பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். எனவே கவனம். கட்டாயம் கோயிலுக்கு போகணும். போகிறப்போ கோயில்லையும் பிரச்சனை வரும். அக்கா போகாம விட்டுறக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுமாட்டுக்கு கீரை காய்கறி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டுங்க. உணவு கட்டுப்பாடு முக்கியம். விரதம் இருப்பது நல்லது. பகல் ஒரு மணி வரைக்கும் அல்லது இரவு ஏழு மணி வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. இங்கே அல்சர் வந்துடாது, டாக்டரை கேட்டு பாருங்கள், வராது. எனவே இந்த வழிபாடுகளை செய்யுங்கள், தப்பித்துக் கொள்ளுவீர்கள். சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு ரெண்டரை நாள் முதல் மூணு நாள் வரை, ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் அப்படியெல்லாம் கிடையாது, அது தப்பு. எனவே சந்திராஷ்டமத்தில் வழிபாடு முக்கியம். முக்கிய முடிவுகள் கூடாது. பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது. நீங்களும் பெரிய விலையுள்ள பொருளை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம புத்தி அந்த சந்திராஷ்டமத்தில் புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, மனசு ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. பேச்சினால வம்பு வருது. ரொம்ப பொறுமையாக இருந்து தோத்து போக வாய்ப்பு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? உயர்றமோ இல்லையோ தாழ்ந்து போகக்கூடாது. அது என்ன பண்ணுனா நடக்கும். பசுமாட்டுக்கு காய்கறி கீரையை கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. அர்ச்சகர் தட்டில் நிறைய பணம் போடுங்க. அதுக்கு அர்ச்சகருக்கு தாங்க நல்லது. அது ரெண்டு மடங்காக உங்களுக்கு வரும். திருஞான சம்பந்தர் அல்லது மாணிக்க வாசகர் அல்லது திருநாவுக்கரசர் அல்லது சுந்தரர் அருளிய சிவன் பற்றிய பாட்டுக்களை படிச்சு பாருங்க, பதிகங்களை படிச்சு பாருங்க, பாடல்களை படிச்சு பாருங்க. இணையதளம் கையில் இருக்கு, ரொம்ப சுலபமாக படித்து பார்த்துக்கலாம். தயவு செய்து படித்து பாருங்க. அதனாலே உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஓம் பைரவரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இது கவசமாக இருந்து உங்களை பாதுகாக்கும். கவனம். அனுகூலமான எண் எட்டு ஒன்பது, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்னங்க? பேச்சு சாமர்த்தியம். பனிரெண்டு ராசிகள்லையே நம்பர் ஒன் சாமர்த்தியமான பேச்சாளர் யார்? உரையாடல் வல்லுனர் யார்? நீங்கள் தான். பிரமாதம். பேச்சினாலேயே காரியத்தை சாதிச்சிருவீங்க. வளைஞ்சு நிமிந்து. இந்த வளையிறதுங்கிறது பலவீனம் கிடையாது கிடையாது. உடையாமல் இருந்தால் சரி. ரொம்ப வளைச்சா பல பேர் உடைஞ்சிருவாங்க. நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் எலாஸ்டிக், என்ன வளைச்சாலும் நிமிந்துருவீங்க. அப்படிப்பட்ட புத்திசாலி, நல்ல ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, யோசித்து புத்தியினாலேயே ஜெயிப்பீர்கள். புத்தி கூர்மை ரொம்ப அதிகம். எனவே இந்த குணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை தரும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால நடப்பது நல்லது, நல்லது நடக்கும். நடப்பது நல்லது, அவ்வளவுதான். வழக்கமான உள்பயம் வெளிபயம் இருக்காது. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாள். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை மேற்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம். கலக்கிறீங்க. சந்தோஷம் அதிகமாகும். ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் உண்டு. உங்கள் குணங்கள் என்னங்க? தைரியம், விடாமுயற்சி, அசட்டு தைரியம் கூட சொல்லலாம். விடாமுயற்சி. ஆங்கிலத்தில் it is not over until it is ஓவர்மாங்க. அந்த மாதிரியான ஒரு குணமுடையவர்கள். புத்திசாலி, தைரியம், போராடுகிற குணம், தோல்வியை தோல்வின்னே ஒத்துக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த குணங்கள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். கிரக நிலைகள் நல்லா இருக்கு. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அதுதான் உங்களுக்கு இருக்கிற விசேஷம். எனவே நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உயர்வு உண்டு. நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும். அனுகூலமான எண் நான்கு எட்டு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, இது ரெண்டும் ஜெயிக்கும். யாருக்கிட்டையும் சண்டை போட்டுக்காமல் அதே சமயத்தில் நினச்சதை சாதிச்சுக்கிற புத்திசாலி நீங்கள். உங்களுடைய பேச்சினாலேயே கத்தி எடுத்துகிட்டு குத்த வர்றவனை கூட கத்தியை கீழே போட்டுட்டு சாரிங்க அப்படின்னு சொல்ல வைக்கிற ஆள் நீங்கள். எனவே உங்களுடைய சாதுரியமான புத்திசாலித்தனமான நாக்கு நாக்கு ரொம்ப அற்புதமான ஆயுதம். அதை சரியாக பயன்படுத்தணும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்க. அதை சில பேர் தப்பாக பயன்படுத்திடுவாங்கன்னு சொல்லி தான் வாய்ங்கிற லாக்கப்புக்குள்ளே நாக்குங்கிற ஆயுதத்தை வச்சுருக்காங்க. நீங்கள் ரொம்ப புத்திசாலி. உங்களுடைய பொறுமை, நிதானம், யாரையுமே மதித்து பேசுவீங்க. சின்ன பையனை கூட மதித்து பேசுவீங்க. உங்கள் வயசுக்கு ரொம்ப கீழாக இருக்கிறவங்கள கூட மதித்து பேசுவீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம். அந்த குணம் இன்னைக்கு ஜெயிக்கும். ஏன்? கிரகநிலைகள் நல்லா இருக்கு. கிரகநிலைகள் நல்லபடி அமைந்திருந்தால் உங்களுடைய குணங்கள் ஜெயிக்கும். இன்னைக்கு அது ஜெயிக்கிறது. நல்ல முன்னேற்றம், சிறப்பான வாழ்க்கை. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு ஒன்பது, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலாம் ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் அருணனே போற்றி, ஓம் வருணனே போற்றி, ஓம் அதிதியே போற்றி, ஓம் அனுசுயாவே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் வீண் செலவு, ஆடம்பர செலவு. இன்னைக்கு பல ஆடம்பரங்கள் எல்லாம் அவசியமாயிடுச்சு, நாங்கள் மறுக்கலை. மெனி லக்ஸுரிஸ் எல்லாமே இப்போ கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. ஏசி ஒரு காலத்தில் ஆடம்பரம், இன்னைக்கு அவசியம், நாங்கள் மறுக்கலை. ஆனால் அதையும் மீறி நீங்கள் செலவு செய்வீங்க. பாத்ரூம் ஏசி போட்டால் என்ன தப்புன்னு கேட்பீங்க. அதுதான் துலாம் ராசி. கோச்சிக்காதீங்க. அந்த மாதிரியான மனப்பான்மை உங்கள் மனப்பான்மை. எனவே தயவு செய்து பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே வீண் செலவு நம்பர் ஒன் நீங்கள், நம்பர் டூ ரிஷபம். எனவே சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும். அது உங்களுக்கு சிக்கனமாக என்னென்ன தெரியாது, அதுக்கு வேற யாரோ ஒருத்தரை ஆலோசனைக்கு வச்சுக்கணும். பண்ணலாமா வேணாமா, இன்னைக்கு இதை வாங்கலான் இருக்கேன், வேணுமா வேண்டாமா. அதுக்கு நீங்கள் இன்னொரு துலாம் ராசிக்காரர் ஆலோசனைக்கு வச்சுக்காதீங்க, அவ்வளோதான், எல்லாம் ஓவர். அப்படி இல்லை. யாரை வச்சுக்கிறது ஆலோசனைக்குன்னா கடகம், மிதுனம், கன்னி, இந்த மூணுல ஏதாவது ஒருத்தரை ஆலோசனைக்கு கேட்கறது நல்லது. கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துறது, பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. தினமும் தினமும் அபிராமி அந்தாதி படித்து பார்ப்பது நல்லது.
சில மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பதும் நல்லது. ஓம் ஓம் அஞ்சனாதேவியே போற்றி, ஓம் அதிதி தேவியே போற்றி. இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம் எல்லாம் ஜெயிக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லது. கிரக நிலைகள் நல்லா அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய குணங்கள் ஜெயிக்கும். வழக்கமான உள்பயம் இருக்காது. பல பேர் சொல்லுவாங்க, விருச்சிகம்னா தேளு, தேளு மாதிரி கொட்டுவாங்க பேச்சில். அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. தேள் வந்து குறுக்க யாராவது வந்தால் தான் கொட்டும். அதனுடைய பாதையை மறிச்சாதான் கொட்டும், இல்லைன்னா கொட்டாது. பல பேர் தவறாக சொல்லுவாங்க, விருச்சிகம் தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, கிடையவே கிடையாது. எனவே உங்களுடைய குணங்கள் இன்றைக்கு நல்லதை நடக்க வைக்கும். நடப்பது எதுவோ அது நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு. எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்றைக்கு நடப்பது அதனுடைய விளைவு நல்லதாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அனுகூலமான எண் ஐந்து எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் ஓம் தாராதேவியே போற்றி, ஓம் வசுதா தேவியே போற்றி சொல்லுங்க. தினமும் லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிற புஸ்தகத்தில் ஒரு பக்கமாவது படித்து பாருங்க. உங்களுடைய மிகப்பெரிய குணம் முன்கோபம். ரொம்ப கோபம், ரொம்ப பேசிடுவீங்க, டக்குன்னு அப்புறம் இறங்கி வந்துடுவீங்க. ஆனால் அவங்க மறக்க மாட்டாங்களே. இந்த காலத்துலலாம் ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் திட்டுனா சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க. இப்போ என்னங்கிறாங்க, ஆமாம் தப்பு தான் பண்ணுவோம், அதுக்காக திட்டிடுவியா, ஒழுங்காக சொல்லு, மரியாதையாக சொல்லு அப்படிங்கிற காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். எனவே அதுதான் பிரச்சனை இப்போ. எனவே கவனம், ஜாக்கிரதை, வழிபாடுகள் முக்கியம். பசுமாட்டுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. இந்த வழிபாடு, இந்த பரிகாரம் கவசமாயிருந்து உங்களை பாதுகாக்கும். கவனம். அனுகூலமான எண் ஒன்று ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும், சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் ஓம் காசியபரே போற்றி, காசியபரே போற்றி, ஓம் அதிதியே போற்றி.
ஓம் ரோஹிணியே போற்றி, ஓம் கிருத்திகாவே போற்றி. இந்த மந்திரங்கள் உங்களை கவசமாக இருந்து பாதுகாக்கும். கூடவே பசுமாட்டுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. நிச்சயமாக இந்த வழிபாடு உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம் வீண் பிடிவாதம். ஆனால் அதை விடாமுயற்சி நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் அதை எப்படி பிரித்து பார்க்கறது, அதுதான் புத்திசாலித்தனம். கிரக நிலைகள் இன்னைக்கு அனுகூலமாக இல்லாதனால அந்த குழப்பம் வரும். வழிபாடு செஞ்சால் ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அது போதுமே. அனுகூலமான எண் இரண்டு ஏழு, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா வகையிலும் எல்லா துறையிலும் நல்லது நடக்கும். உங்களுடைய நிதானமும் உங்களுடைய பெருந்தன்மையும் உங்களுடைய அறிவு எல்லாமே நல்லதை தரும். உயர்வை அடைவீர்கள். நல்லது நடக்கும். நடப்பது நல்லது. ஏன் அப்படி நல் நடப்பது நல்லதுன்னு சொல்கிறோம்னா, மனித புத்திக்கு சரியாக கணிக்க தெரியாது. தெரிஞ்சிருந்தால் வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையிலுமே தோல்வியே இருந்திருக்காதே. இன்றைக்கி நீங்கள் இது நல்லதில்லை, இது தோல்வி நினைக்கிறது கூட பின்னாடி உங்களுக்கு நல்லதாக மாறும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நிச்சயமாக நல்லது ஒரு மாற்றம் இருந்தே தீரும். உயர்வு கிடைக்கும், சிறப்படைவீர்கள். உங்களுடைய புத்தி கூர்மை இன்று முழுமையாக வெளிப்பட்டு முழுமையான வெற்றியை சந்தோஷத்தை தரும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் வரும். உங்களுடைய பெருந்தன்மை, உங்களுடைய மன்னிக்கிற சுபாவம், உங்களுடைய அறச்சீற்றம். அது என்னது அறச்சீற்றம்? அறம். ஏங்க ஒரு படம் வந்துச்சுங்களே, அதுவா? அதுவும் கிட்டத்தட்ட அந்த அர்த்தம் தான். ஜெயமோகன் அவர்கள் ஒரு க கதை தொகுப்பு எழுதியிருக்கிறார் அறம்னு சொல்லிட்டு, அதுவும் தான். அதாவது நியாய தர்மத்துக்கு உட்பட்டு தான் செயல் பண்ணுவீங்க. நியாய தர்மத்தை அவ்வளவு எளிதாக மீற மாட்டீர்கள், பயப்படுவீங்க. அந்த பயம்தான் உங்களுடைய பலம். எனவே நியாய தர்மத்துக்கு உட்பட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் உயர்வு, நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஆறு ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் சிவப்பு மஞ்சள். நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை முதல் ஒன்பது வரை. கடகராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்தும் பவளமும் பதித்த மோதிரம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதனாலே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் கடகராசிக்கு வந்து செவ்வாய் நீசமாகிறார் அந்த ராசியில தான். அதனால தான் அவங்க தேவையற்ற பயத்தோடு இருப்பாங்க. அதை மாற்றுறது முத்தும் பவளமும் என்று நவரத்ன சாஸ்திரம் சொல்லுகிறது. போட்டு பாருங்கள், அனுபவத்தில் பார்ப்பீங்க.
அதுக்கு அறிவியல் அடிப்படையும் உண்டு. காஸ்மிக் ரேஸு அப்படின்லாம் இருக்குது. ரொம்ப விளக்க வேண்டியிருக்கும். நம்புங்கள், அவ்வளோ. என்ன விதிமுறைகள் இந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டாங்கிறத ஜோசியரை கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணிக்கோ. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே கடகமாக இருந்தாலோ, கடகம் மகரமாக இருந்தாலோ, கடகம் கும்பமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோ. தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு கடகராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, சிம்மத்துக்கு, மேஷத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜோசியரை கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.